ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் ஒரு மல்லிகை கடை பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
ஆஹா. அத.
அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடையில் எப்படிலாம் ஒரு பொருளை வாங்கி நம்ம மக்கள்கிட்ட எப்படிலாம் ஹோல்சேல் ரேட்டில் சேல்ஸ் பண்ணுறது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறப்போ, நம்ம மளிகை கடையில் போயிட்டு எதனா ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்ற மக்களாக இருந்தாலும் சரி, மளிகை கடை ஓனராக இருந்தாலும் சரி, இல்லை மளிகை கடையில் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். ஒரு மளிகை கடையில் எவ்வளோ லாபம் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளை வாங்கி மக்கள்கிட்ட எப்படி ஹோல்சேல் ரேட்டில் நம்ம சேல்ஸ் பண்ணுறதால மக்களுக்கு எவ்வளோ லாபத்தில் ஒரு கடைக்காரு ஒரு பொருளை வாங்கி சேல்ஸ் பண்ணுறாரு. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன், என்னோட அனுபவத்தை பொறுத்து. சரி, ஓகே. ஒரு மளிகை கடைக்காரு ஒரு பூஸ்ட், இப்போ பூஸ்ட்டு அஞ்சு ரூபா பாக்கெட்டு ஒரு சரத்தை வாங்கி அவர் சேல்ஸ் பண்ணுறதால எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும், மக்களாகி நீங்கள் அந்த பொருளை வாங்கும் பொழுது எந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும், சப்போஸ் அந்த பூஸ்ட்டை வந்துட்டு எப்படிலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணணுன்ற விஷயங்களை கடைக்காரங்க எப்படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறது. இப்போ சரி, ஓகே, ஒரு கடைக்காரு அஞ்சு ரூபா பூஸ்ட்டு ஒரு சரம் வாங்குறாரு. ஒரு சரம் பதினஞ்சு பீஸு கொண்டது. அப்போ மொத்தத்தோட வேல்யூ எழுபத்தஞ்சு ரூபா அப்படின்றப்போ ஒரு மல்லிகை கடைக்காரு அந்த பூஸ்ட்டை நம்ம சரமாக வந்துட்டு ஏஜென்சி கையில் இருந்துட்டு வாங்கும் பொழுது நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எழுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் பூஸ்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பில் பண்ணுவாங்க. இதை கடைக்கு வந்து வாங்குகிற மக்கள்கிட்ட நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு கொடுத்தா நமக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபம் கிடைக்கும். இது மக்கள் வாங்கும் பொழுது மூணு ரூபா லாபம் கிடைக்கும். ஆனால் இதே ஒரு கடைக்காரு அந்த பூஸ்ட் சரத்தை பாக்ஸாக, அதாவது ஃபுல் பாக்ஸாக வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஹோல்சேல் ப்ரைஸில் பில் பண்ணுவாங்க. பில் பண்ணுறப்போ சில கூப்பன் எதனா இருந்துச்சுன்னா மைனஸ் பண்ணி நமக்கு ஒரு பூஸ்டோட சரம் அறுபத்தி எட்டு ரூபான்னு பில் ஆகும். இதை ஹோல்சேல் ப்ரைஸில் சேல்ஸ் பண்ணுறவங்க கடைக்காரங்க மக்கள் நம்ம எழுபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுக்குற இடத்துல எழுபது ரூபான்னு கொடுத்தா விரு வந்து வாங்குவாங்களா, எழுபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுத்தா வந்து வாங்குவாங்களா? ஒரு ரூபா கம்மியாக இருக்கிற இடத்துல தான் போயிட்டு அந்த பொருளை வாங்குவாங்க. ஆக்சுவலாக அந்த கடைக்காருக்கு அறுபத்தி எட்டு ரூபான்னு பில்லாக இருக்கிற பொருளை எழுபது ரூபான்னு மக்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது அப்போ மக்களுக்கு ஒரு பூஸ்ட்டு ஃப்ரீயாக வந்துட்டு கிடைக்கும். ஹோல்சேல் ப்ரைஸில் வர்றதால ஒரு பூஸ்டோட வேல்யூ கிடைக்கும். அப்போ ம அந்த கடைக்காரு அந்த ஒரு பூ பூஸ்ட்டை ஃப்ரீயாக வந்துட்டு வாடிக்கையாளர் கொண்டு போகும் பொழுது கடைக்காரு இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ அதிகம், ஆனால் லாபம் கம்மி. இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறேன்னா, மக்கள் அந்த ஒரு பூஸ்ட்டை ஃப்ரீயாக வந்துட்டு கிடைக்கிது ஹோல்சேல் ப்ரைஸில், அஞ்சு ரூபா பேக்கெட் தான் வேல்யூ. ஆனால் அந்த ரெண்டு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கடைக்காரு அறுபத்தி எட்டு ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்க்குறப்போ, ஒரு தொழிலின் வரப்போ லாப நஷ்டங்கள் இருக்கும். இப்போ அதே கடைக்காரு அந்த பூஸ்ட்டை லூஸில் ஒன்று கேட்குறவங்க ரெண்டு பேக்கெட் கேட்குறவங்களும் இருக்கிறாங்களா நிறைய பேர். எனக்கு ரெண்டு பேக்கெட் போதும் பத்து ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டும் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படின்றப்போ அவருக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ஏழு ரூபா கிடைக்கும். சரி, ஓகே. இப்போ அதே லாப நஷ்டம்னு ஒரு விஷயம் நான் வந்துட்டு சொல்லியிருந்தேன்ல, அதே பூஸ்ட்டை எக்கு தப்பாக எங்கேயாவது சைடில் லைட்டாக ஓப்பன் ஆகிடுத்து சீலை வந்துட்டு மீறி நம்ம பிச்சிட்டோம்னா சரியாக போச்சு, அந்த லாபம் அந்த சரத்தில் இருக்கிற லாபம் கட்டு. ஆனால் மக்களாகிய ஒரு கடைக்கு வாடிக்கையாளராக போயிட்டு ஒரு மளிகை பொருளோ ஒரு காய்கறியோ இல்லை ஏதோ ஒரு பொருள் ஸ்டோரில் நம்ம போய் வாங்கும் பொழுது அவங்க மனசில் தோன்ற விஷயமே, இவர் இவ்வளோ பெரிய கடை வச்சுருக்காரு, அப்போ இவர் பணக்காரு, அப்போ இவர்கிட்ட நம்ம ஏமாற்றிட்டு போயிடலாம். ஒரு சில பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, அதாவது கடையில் வந்துட்டு ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு கொடுக்காமையும் நிறைய பேர் போயிருக்காங்க. அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினச்சிட்டு மட்டும் கடையில் போயிட்டு பொருளை வாங்கவே வாங்காதீங்க. காரணம் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆ இவ்வளோ பெரிய கடை வச்சுருக்காரு, ஒருத்தவங்க ஒரு ஷாப்பில் கேட்குறாங்க, என்னது எழுபது ரூபா உனக்கு வருது, எப்படி பார்த்தாலும் இதில் ஒரு பத்து பதினஞ்சு ரூபா லாபம் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு பூஸ்டில் ஒரு சரத்தில் கேட்குறாங்க. இதை வச்சு தான் எக்ஸாம்பிளாக பேசுகிறேன். அவங்க ஒரு ப்ராடக்டில் ஒரு மளிகை கடைன்னா அதில் பெரிய அளவில் லாபம் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சரி, லாபம் இல்லாதாட்டாலும் அந்த கடைக்கான வாடகை, கரண்ட்டு பில்லு, ஜிஎஸ்டி, ஆளுங்க வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கான சம்பளம், இவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா மக்களாகிய நீங்கள் வந்து பொருள் வாங்கும் பொழுது பொறுமைன்றது இருக்காது யாருக்குமே, எனக்கும் இருக்காது. சீக்கிரமாக கொடு சீக்கிரமாக கொடுன்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு கேட்போம்.
நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா போயிட்டு சீக்கிரமாக கொடுன்றப்போ ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருக்கிறப்போ ஷாப்பில் அவங்களால வந்துட்டு சடனாக எடுத்து கொடுக்க முடியாது. அப்படின்றப்போ அவங்க வேறு கடையை தான் பார்ப்பாங்க. வேறு கடையை பார்க்குற மாதிரி நம்ம கடை வச்சு நடத்துன்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் கடையில் போயிட்டு வாங்கிட்டு கொடுக்காம இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பொருள் அவங்களது, காசும் ரூபாயும் அவங்களோடது. ஆனால் நம்ம கடை வாங்கிட்டு அவ்வளோ பெரிய கடை வச்சுக்கிறாரு, அவர் லாபம் இல்லாமல் இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. பட் அந்த கடைக்குள்ளே எவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதாவது மக்கள் அதாவது நூறு பொருள் ஒரு மளிகை கடையில் இருக்குது, நூறு பொ ஐம்பது பொருள் ஒரு காய்கறிக்கார கடையில் இருக்குது, பத்து பொருள் ஒரு பேக்கரியில் இருக்குது. அந்த பத்து பொருளையும் மக்கள் ஒரே கடையில் ஒரே ஆளுக்கிட்ட பேசி வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த ஷாப்புக்குள்ளே இருக்கிறவங்க ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு ஏஜென்சி கிட்ட பேசி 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 கடனோ இல்லை பில் டு பில்லோ கிரெடிட்டோ இந்த மாதிரிலாம் பேசி அவங்கக்கிட்ட கெஞ்சி தான் அந்த பொருளை வாங்கி சேல்ஸ் பண்ணுவாங்க. சரிடா இவ்வளோ தூரம் பேசுகிற, நீ என்ன தான் சொல்ல வர அப்படின்றப்போ எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு வேலையும் நம்மளுக்கு ஈஸியாக வரப்போகிறது கிடையாது. அதனால் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு நேரத்துலையும் நம்மளால் நம்மளோட நோக்கத்தோட நம்மளோட சந்தோஷத்துக்காக மற்றவங்களை கஷ்டப்படுத்தியோ மற்றவங்களோட கஷ்டத்துலையோ வாழவும் கூடாது, நினைக்கவே கூடாதுங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்மக்கிட்ட பத்து ரூபாய் இருக்குது, ஆனால் அந்த இடத்துல ஐம்பது ரூபா பொருளில் ருசியான பொருளாக இருக்குது. ஆனால் அங்கே போயிட்டு பத்து ரூபாயிலையும் நம்ம வயிறு நிறைய பொருளும் இருக்குது. அந்த ருசியான பொருள் ஆடம்பர வாழ்க்கை, பத்து ரூபா பொருள் அத்தியாவசிய வாழ்க்கை. நமக்கு தேவைன்றப்போ அதை தேவைக்கற்ற, அதாவது எதிர்பார்ப்புகளை மீறியும் நம்ம ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறன்றப்போ அது ஆடம்பர வாழ்க்கை. அத்தியாவசிய வாழ்க்கையிலேயே அதே ரூபாவில் அதே வேல்யூவில் நம்மளுக்கு கிடைக்குதுன்றப்போ அதை தான் நம்ம வாங்கணும். ஆடம்பர வாழ்க்கைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஏதோ ஒரு பொருள் வாங்கும் பொழுது சில காரணங்களால் எனக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, அதில் கூட நான் அப்புறமேட்டுக்காக வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறதால அந்த காசுன்ற ஒரு வார்த்தையால் மன கஷ்டம், பிரச்சனைகள், சிக்கல்கள், மன அழுத்தம் இந்த மாதிரிலாம் எல்லாருக்குமே வரும். நான் வந்துட்டு இந்த கடையை வச்சு ஒரு எக்ஸாம்பிளுக்காக என்னோட அனுபவத்தில் நடக்கிற சில விஷயங்களை சங்கிலி மாதிரி குறுக்கு நெருக்கம் போட்டுக்கிட்டு குழப்பி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. தயவுசெய்து நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் நோக்கத்தோட போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்மளோட லைஃப்பை, நம்மளோட குடும்பத்தை, நம்மளோட ஃபேமிலியை சந்தோஷமாக வச்சுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். உங்கள் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிக்குன்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் குழப்பமாகவும் கொஞ்சம் புரிய மாதிரியும் புரியாத மாதிரியும் நான் பேசியிருப்பேன். ஆனால் நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசித்து பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சிக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.